Welcome to Arima Media. நம்மளில் நிறைய பேர் பணத்தை சுலபமா சம்பாதிக்கலாம்னு நினைப்போம். ஆனா அதை எப்படி சேமிக்கலாம்னு தெரியாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நீங்க 35 வயசுக்குள்ள இந்த 7 விஷயங்களை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா பணத்தோட பிரச்சனை கிட்ட கூட வராது. வாங்க பார்ப்போம் பணம் சம்பந்தப்பட்ட 7 ரகசியங்கள். 1. காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் அப்படிங்கிறது ஒரு மாயாஜாலம் மாதிரி. நீங்க இப்போவே பணத்தை முதலீடு பண்ணீங்கன்னா அது நாளைக்கு பணத்தை குவிச்சுக்கிட்டே போகும். பணம் வேலை செய்யணும், நாம இல்ல. 2. பட்ஜெட் வைக்கும் பழக்கம். ஒரு நிமிஷம் கூட யோசிக்காம செலவு பண்றதால் தான் கடைசியா காசே இல்லாம போயிடும். பட்ஜெட் வச்சாதான் பணத்துக்கு நீங்க சொல்றீங்க நான் தான் பாஸ்னு. 3. அவசர நிதி. ஒரு எமர்ஜென்சி வந்தா யாரை நம்புவோம்? நம்ம சேமிப்பை தவிர யாரும் நம்ம கையில் காசு கொடுக்க மாட்டாங்க. 3 மாத சம்பளத்துக்கு சமமான ஒரு அவசர நிதி வைத்திருக்கணும். 4. தவறான கடனை தவிர்க்கணும். கடன் எடுத்தா சரியா உபயோகிக்கணும். அதுக்கு திட்டம் இல்லாம இருந்தா கடன் நம்ம வாழ்க்கையை ஒழுங்கில்லாம பண்ணிடும். கிரெடிட் கார்டு, பர்சனல் லோன் தேவையில்லாம எடுத்துக்காதீங்க. 5. நிதி இலக்குகள். பணம் சேமிக்கணும்னு மட்டும் நினைக்காதீங்க. எதுக்காக சேமிக்கிறீங்கன்னு ஒரு இலக்கு வைங்க. குடும்பம், வீடு, காரு எதுவாக இருந்தாலும் இலக்கமா வைங்க. 6. முதலீட்டுக்கு முன்னாடி கற்றுக்கோங்க. Stock market, mutual fund, crypto இதெல்லாம் யாராவது சொன்னதுனால முதலீடு பண்ணாதீங்க. முதலீடு பண்றதுக்கு முன்னாடி கற்றுக்கோங்க. 10 நிமிஷம் தினமும் படிச்சாலே போதும். 7. ஒப்பீடு இல்லாமல் தொடர்ந்து செய்து கொண்டே இருங்க. அவங்க காரு வாங்கியிருக்காங்க, இவங்க வீடு கட்டியிருக்காங்கன்னு யாரை யாரோ பார்த்து ஒப்பிடாதீங்க. நீங்க மாதம் 1000 ரூபாய் கூட சேமிச்சீங்கன்னா அதுவே பெரிய விஷயம். தொடர்ந்து செஞ்சாதான் பெரிய பலன். இந்த 7 விஷயங்களும் 35 வயசுக்குள்ள தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா பணத்துக்கு உங்க மேலே தான் கட்டுப்பாடு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.